வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு வெறும் 10 பக்கம் படிச்சா மினிமம் 1ல இருந்து 4 கேள்விகள் உறுதி அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. பட் இந்த ப்ரூஃபை பாருங்க, நீங்களே சொல்லுவீங்க. 2022 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். கவிஞர் மு மெத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டதுன்னு. இதுக்கு ஆன்சர் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அதுக்கு அடுத்ததா 2023 குரூப் 3A எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றினவது யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். இதுக்கு ஆன்சர் மு மெத்தா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 8ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல 9வது இயல்ல இளைய தோழனுக்கு அப்படின்ற சாப்டர்ல மு மெத்தா பற்றி கொடுத்துருக்காங்க. அதுல நூல்வெளி பகுதியில இருந்து டைரக்டா கேட்டிருக்கோம். இதை பாருங்க, கண்ணீர் பூக்கள் இருக்கா, அதை ஹைலைட் பண்ணியே காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அது பாருங்க, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற புது கவிதைக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது அப்படின்னு டைரக்டா கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, 2022 group 2 exam, group 4 exam, group 8 exam, group 7 exam, அதுக்கப்புறம் PC எக்ஸாம், SI exam, 2023 group 3A exam, இப்படி எல்லா கொஷினையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல ஒவ்வொரு சாப்டர் எண்ட்லையும் நூல் வேலை கொடுத்துருப்பான். கரெக்டுங்களா? இதுல இருந்து 1ல இருந்து 4 கேள்விகள் எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். நான் என்ன பண்ணிட்டேன், எந்தெந்த நூல்வேலிக்கு கீழே கொஷின் கேட்டிருக்கானோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இங்க இன்னொரு கேள்வி கூட பாருங்களேன். இங்க பாருங்க, திருப்பாவை தழுவி கன்னிப்பாவை என்னும் நூலை இயற்றியவது எழுதியது யாரு அப்படின்னு கேட்டிருக்கான் 2022 SI எக்ஸாம்ல. இதுக்கு இறையரசன். இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதே 8ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல 9வது இயல்ல உயிர் குணங்கள் அப்படின்ற சாப்டர்ல அழகா நூல்வெளியில கொடுத்துருக்கான். இந்த மாதிரி ஒவ்வொரு நூல்வெளி கீழேயும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அட்டாச்மெண்ட் பண்ணி 12 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த நூல் வேலையெல்லாம் இயல் வைஸாக நம்ம டெஸ்ட்டாக வச்சிட்டு இருக்கேன். அந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. நம்மளுடைய நோட்ஸு டெஸ்டெல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் எங்கிட்ட Telegram ஆப் இல்லை சார், ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் படிக்கிறதுக்கு அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும், பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. ஒரு சீக்ரெட் சொல்றேங்க, நீங்க Group 4 exam படிக்கிறவங்களா இருந்தா 6th இருந்து 12th வரைக்கும் இந்த நூல்வேலி பகுதியை மட்டும் நீங்க படிச்சிட்டீங்கன்னா மினிமம் 15ல இருந்து 20 கேள்வி கன்ஃபார்ம்ங்க. மினிமம் 15 கேள்வி கன்ஃபார்ம். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் ரொம்ப கம்மியான நூல்வெளி தான் இருக்கு. வெறும் 10 பக்கம் தான் இருக்கு. இதில் கண்டினியூவாக ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம சிலபஸில் இருக்கிற நிறைய டாபிக் இதில் இருக்குங்க. நான் என்ன பண்ணிட்டு உங்களுக்கு குழப்பமே வரக்கூடாது அப்படின்றதுக்காக இங்கே பாருங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் நூல்வெளி வந்து சாப்டர் 1.1, அதாவது இயல் 1ல தமிழ் மொழி வாழ்த்து அப்படின்ற சாப்டர்ல பாரதியார் வருவார். இப்ப நமக்கு சிலபஸ்ல பாரதியார் இருப்பாங்க, ஆனா தமிழ் மொழி வாழ்த்துன்னு இருக்க மாட்டாங்க. நம்ம பாரதியார் எங்க தான் இருக்காருன்ற குழப்பம் வரும் இல்லையா? அதுக்காக தான் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு சாப்டர் எடுத்துக்கிட்டா அந்த சாப்டருக்குள்ள யார் வராங்க அது நம்ம சிலபஸ்ல இருந்தா நான் இதை ஹைலைட் பண்ணியே வச்சிருப்பேன். அப்ப இந்த பாரதியார்ல இருக்கிற நூல்வேலி மட்டும் தனியா கொடுத்துருக்கேன். புரியுதா? அதே மாதிரி பாருங்க, ரெண்டாவது சாப்டர்ல ஃபர்ஸ்ட் இயர்ல தமிழ் மொழி மரபு, இதுல தொல்காப்பியர் வராரு. தொல்காப்பியர்னு நம்ம சிலபஸ்ல இல்ல, ஆனா கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க, யூனிட் 8ல கூட கேட்பாங்க. கரெக்டுங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது சொற்பூங்கா, இதுல வந்து பாத்தீங்கன்னா இலக்குமாரனார் வருவார். இலக்குமாரனார் நம்ம சிலபஸ்ல இருக்க மாட்டாங்க, ஆனா கொஸ்டின் கேட்பாங்க. எப்படி அப்படின்னு கேட்டா அதை பாருங்க, 2022 PC எக்ஸாம்ல கேட்டிருக்கான், தேவநேயம் என்ற நூலை தொகுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு பாருங்க. அதை பாருங்க, இவனே தெளிவா கொடுத்திருக்கான். இதுல முக்கியமா இங்க வந்து பாத்தீங்கன்னா இலக்குமாரனார் இல்லை, ஆனா நம்ம சிலபஸ்ல நூலாசிரியர், புகழ்பெற்ற நூலாசிரியர்னு கொடுத்திருப்பான். அதுல இது வந்துடும். புரியுதுங்களா? சூப்பர்பா. அதே மாதிரி பாருங்க ஒவ்வொன்றும். இப்போ வாணிதாசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஓடை அப்படின்ற சாப்டர்ல வராரு. இதுல பாருங்களேன் எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்கான். 2022 Group 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது என்னன்னு, செவாலியர் விருது. இது எங்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தா அதை பாருங்க, பிரெஞ்சு அரசு கொடுத்தது வந்து பார்த்தா செவாலியர் விருதுன்னு நூல்வெளி பகுதியில கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2022 குரூப் 7 எக்ஸாம்ல கேட்டிருக்கான் வாணிதாசன் நூல்கள் அப்படின்னு. இதுல பாத்தீங்கன்னா தமிழச்சி, கொடிமுல்லை, இதே கோவில். அப்படியே இங்க பாருங்களேன், இங்க இருக்குதா அப்படின்னு முதல்ல செக் பண்ணிடுவோம். ஏதாவது தப்பா கூட நம்ம ஹைலைட் பண்ணிருப்போம் இல்லையா? நூல்வெளியில அப்படியே செக் பண்ண அது பாருங்க, தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். பாத்தீங்களா? அப்போ இது பாருங்க, இதுதான் ஆப்ஷன் பி தான் சரி. தவறா அவங்க வந்து ஹைலைட் பண்ணியிருப்பாங்க, பிரச்சனை இல்லை, நம்ம இது மாதிரி பார்த்து கண்டுபிடிச்சிக்கணும். சூப்பர். அப்போ இந்த ஆன்சர். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா 2022 SI எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, கீழ்கண்ட நூல்களில் கவிஞர் வாணிதாசன் எழுதிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடிமுல்லை. கொடிமுல்லை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 7லயே கேட்டுட்டான், அதை தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆத்தர் எழுதியிருப்பார். கரெக்டுங்களா? அதுக்கடுத்தது 2022 எஸ்ஏ எக்ஸாம்ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். வாணிதாசனுக்கு செவாலியர் விருது எந்த அரசாங்கம் வழங்குது? சூப்பர். இது பாருங்க, குரூப் 2ல பிரெஞ்சு அரசு என்ன விருது கொடுத்தாங்கன்னு கேட்குறான். அதே எஸ்ஐ எக்ஸாம்ல செவாலியர் விருது எந்த கவர்மெண்ட் கொடுத்துச்சு அப்படின்னு கேட்குறான். சூப்பருங்க, எந்த நாடு? கரெக்டு. எப்படி கேட்குறாங்க பாருங்க, ரொம்ப எளிமையாக கேட்குறாங்க. சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பாருங்க, சாப்டர் வைஸாகவே பிரித்து கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்களேன், நோயும் மருந்துன்னு கொடுத்துருப்பான். இதில் நீலகேசின்னு இருக்கும். நீலகேசி நம்ம சிலபஸ்ல இருக்க மாட்டாங்க. ஆனால் அது என்ன நூலுன்னு பார்த்தா ஐஞ்சிறு காப்பியங்கள்ல ஒன்று. நம்ம சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலப்பதிகாரம், மணிமேகலாம் சொல்லிட்டு ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியங்கள் தொடர்பான செய்திகளும் கொடுத்துருப்பான். கரெக்டா? கரெக்ட். அதுல ஐஞ்சிறு காப்பியங்கள்ல நீலகேசி வருது. அப்ப இது சிலபஸ்ல இருக்கு. ஆடாடாடாடா, அப்ப இப்படி சுத்தி வராங்களா? ஆமாங்க. இப்படிலாம் தேடி படிக்க முடியாது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணிடணும், இந்த மாதிரி எது இம்பார்ட்டன்டோ அதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டா கொஸ்டின் நம்மளை தாண்டி போகாது. புரியுதுங்களா? புரியுது. இப்ப பாருங்க, இதுல என்ன கேள்வி கேட்டிருக்கான்னு பார்த்தா 2022 எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருக்கான், நீலகேசி டேஷ் காப்பியங்கள்ல ஒன்று, ஐஞ்சிறு காப்பியங்கள்ல ஒன்று. இது ஃபர்ஸ்ட் லைனே கொடுத்துருக்கான், நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெளிவா புரியுதுங்களா? அதுக்கடுத்தது வருமுன் காப்போம் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும் மூணாவது இயல்ல. அதுக்குள்ள கவிமணி தேசிக விநாயகர் வருவார். கவிமணி தேசிய விநாயகர் நம்ம டைரக்டாவே நம்ம சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. Super super. அதே மாதிரி இன்னொன்று இங்க பாருங்க, இங்க கல்வியல் அழகே அழகு அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்குங்க நாலாவது இயல்ல. அதுல குமரகுருபர் பத்தி நூல் வெளி இருக்கும். குமரகுருபர் நம்ம சிலபஸ்ல இருக்காரான்னு பார்த்தா இருக்க மாட்டார். ஆனா அவர் எழுதின முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் வரும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரெகுலரா கேட்பாங்க. இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் வந்து பாத்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள்ல வருது. சிற்றிலக்கியங்கள்லயே மேஜரா ஒரு கேள்வி கேட்பாங்கன்னா அது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் தான். அதை எழுதுனது குமரகுருபர். அப்ப இந்த நூல் வெளி படிக்கணும். அடாடாடாடா, இப்படியெல்லாம் செலக்ட் பண்ணி படிச்சா ரொம்ப ஈஸியாவே இருக்கும். அப்படிதானேங்க? அப்படிதாங்க. சூப்பர். பாருங்க, ஜஸ்ட் இதே மாதிரி தான், ரொம்ப பெரிய கண்டென்ட்லாம் கிடையாது, பெரிய பெரிய வார்த்தைலாம் கிடையாது. ஸோ அவருடைய சிறப்பு பெயர் இருக்கும், இயற்பெயர் இருக்கும், அவர் எழுதின நூல்கள் இருக்கும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அழகாக 10 பக்கத்தை படித்து வச்சுக்கோங்க. இதில் கம்பல்சரி 1ல இருந்து 2 கேள்வி உறுதின்னே சொல்லிட முடியும். சூப்பர்ப்பா. இது எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நம்ம டெய்லியுமே டெஸ்ட் வைக்கிறோம். இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். குழப்பிக்காதீங்க, நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். மேலே டைமர்லாம் இருக்கும். அதை கை வைங்க. டவுன்லோட் இயர் கை வச்சிங்கன்னா ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. டைமர் ஓடும். 15, 14, 13. அவசரப்பட்டு நவுந்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னு தெரியாது. அப்படியே டிஸ்பிளேல இருக்கட்டும், சரிங்களா? 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி நம்ம நிறைய நோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்து ரொம்ப எளிமையாக வீட்டில் இருந்தே படித்து தமிழில் 100க்கு 100 வாங்குறதுக்கான கைட்லைன்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணி அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஈஸியாக வாங்கிடலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye brother and sister.